சார், சுகர் வந்து 450க்கு மேலே இருந்தால் அதை வந்து இன்சுலின் மூலியமாக தான் குணப்படுத்த முடியுமா? டயட் மூலியமாகவோ இல்லை மெடிசன் மூலியமாகவோ குணப்படுத்த முடியாதா சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ ஒரு பேஷண்ட் கேட்குறாங்க, எனக்கு சுகர் 450 இருக்குது, நான் எனக்கு ஊசிலாம் போட்டுக்க விருப்பம் இல்லை, டயட் நான் ஃபாலோ பண்ணி குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்ன காரணம்னா, நமக்கு நம்ம நாட்டில் குறிப்பாக வந்து சின்ன வயசுலேயே வந்து நம்ம வந்து என்ன ஒரு ஃபீவர் என்ன தொந்தரவுனாலும் நம்ம அம்மா வந்து நம்மளை கூட்டிகிட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அது ஆறாத ரணமாக வடுவாக நம்ம மனசில் பதிஞ்சிருச்சு. ஊசினாலே பயம். அதனால தான் இப்போ வலியே இல்லாத, வலி மிக ரொம்ப குறைவாக இருக்கிற இன்சுலின் போட்டுக்கிறது கூட நம்ம எல்லாருமே பயப்படுறோம். ஸோ நம்ம இன்சுலினை வந்து நம்ம குலதெய்வம் மாதிரி நம்ம கும்பிட வேண்டிய ஒரு விஷயம் அது. காரணம் என்ன அப்படின்னா, இன்சுலின் வந்து நார்மலாக நம்ம கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த இன்சுலின் சுரப்பு மிக குறைவாக இருப்பது தான் சர்க்கரை நோய். இந்த மாத்திரைகள், நம்ம சர்க்கரை நோய்க்காக சாப்பிடுகிற மாத்திரைகள் எல்லாமே என்ன செய்யும், கணையத்தை போய் தூண்டிவிட்டு அதுலேருந்து இன்சுலினை சுரக்க வைக்கும். ஆனால் அந்த சுரக்கிற அளவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதனால் சுரக்க முடியாது. அதான் வந்து நம்ம அந்த சூழ்நிலை வரும்போது கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் அளவு மிக குறைவாக உள்ள பொழுது நமக்கு வேறு வழியே இல்லை, நம்ம கண்டிப்பாக இன்சுலின் தான் நம்ம போட்டாகணும். இது நாள் வரைக்கும் விஞ்ஞானத்தில் இன்சுலினை இன்னும் மாத்திரை வடிவில் கண்டுபிடிக்கல. ஸோ உள்ளே சுரக்கக்கூடிய இன்சுலினை தான் ஒரு சில மாற்றங்கள் செய்து நம்ம வெளியே இருந்து நம்ம போட்டுக்கிறோம். ஸோ அதனால் எல்லோரும் இன்சுலின் போட்டால் அதுவே பழக்கமாயிருமேன்னு சொல்லுவாங்க, இன்சுலின் போட்டால் கிட்னி பாதிப்பு வந்துடுமேன்னு பயப்படுவாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, sugar control இல்லாமல் இன்சுலின் போடாமல் sugar control இல்லாமல் இருந்தால் தான் கிட்னி பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்சுலின் வந்து நம்ம போட்டே ஆகணும். அப்போ உணவு கட்டுப்பாடு எப்படின்னா, அது வந்து ஒரு சப்போர்ட்டிவாக மெயின் வந்து இந்த நேரத்தில் வந்து இன்சுலின் தான் மெயினாக இருக்கும். 450லாம் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இன்சுலின் தேவைப்படும். அதோடு சேர்ந்து அவங்க உணவு கட்டுப்பாடையும் கண்டிப்பாக ஏற்றுக்கணும், உடற்பயிற்சியும் முறையாக செய்யணும். இந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, மருந்து, இது மூணும் சேர்ந்தது தான் சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. சர்க்கரை நோய் கட்டுப்பாடாக வச்சுருந்தால் தான் நம்மளுடைய உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும், மூளை, கண், இருதயம், கிட்னி, கால் விரல்கள், காலுக்கு போகிற இரத்த குழாய்கள், இது மாதிரி உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதனால் 450 இருந்தால் கண்டிப்பாக அவங்க எய்தர் வந்து டயட் கண்ட்ரோல் கண்டிப்பாக பண்ணணும். சில சமயம் மாத்திரைகளே கண்ட்ரோல் வரும், ஒரு சில மாத்திரைகள் போடும்போது கண்ட்ரோல் வரும். அப்படி வந்தால் அவங்க மாத்திரையவும் போட்டுக்கலாம். ஸோ மாத்திரையாக இன்சுலினாங்கிறது நம்ம லேட்டராக டிசைட் பண்ணுவோம். ஆனால் வந்து உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சியும் சுகர் அளவு எவ்வளவு இருந்தாலும் அதோடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்.